அனைவருக்கும் வணக்கம். இந்த நன்னாளில் இறைவனர்களால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இப்பொழுது ஒரு ஜாதகர் வெற்றியடைவாரா தோல்வி அடைவாரா? வெற்றினா என்ன, தோல்வின்னா என்ன? நாம நினைச்சது பூரா நடந்துட்டா வெற்றியா, நினைச்சது நடக்காம போயிட்டா தோல்வியா? அப்படி இல்லை. அப்ப ஒரு ஜாதகர் வெற்றி அடைகிறதுக்கு என்ன வேணும்? ஜாதகர் வெற்றி அடைகிறதுக்கு குரு இருக்கிற வீட்டுல லக்னமா அமையணும். அதே குரு ஐந்தாம் பார்வையா பார்ப்பாரு, அது லக்னம் அமையும். அதே குரு ஒன்பதாம் பார்வையா பார்ப்பாரு, அது லக்னம் அமையும். அப்படி இருந்தால் அவர் வெற்றி அடைவார். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. ஆனா அதே குரு ஒரு வருஷம் இங்க இருப்பாரு, 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு லக்னம் மாறிட்டே இருக்கும். அப்ப அந்த 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை லக்னம் மாறுறப்ப உங்களுக்கு ஒரு நாளைக்கு 3 தடவை இந்த லக்னம் வரும். ஒரு மாசத்துக்கு 30 லக்னத்துல பிறப்பாங்க குழந்தை, லட்சக்கணக்கான பேர். அத்தனை பேரும் குரு பார்க்கறதுனாலயோ குரு அந்த வீட்டில் இருக்கிறதுனாலயோ அவங்க பூரா வெற்றி அடைஞ்சிருவாங்க சொல்ல முடியுமா? அதனால அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நம்ம பாஸ்கரா முறையில லக்னம் ஒருவர் வெற்றி அடைகிறதுக்கு பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், நிர்வாக திறமை அடைகிறதுக்கு 10ஆம் பாவம் தொடர்பு கொள்ள வேண்டும் லக்னம். அதற்கடுத்து தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி 3ஆம் பாவம் தொடர்புட வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும் அவருக்கு. அதற்கடுத்து 5ஆம் பாவம் ஆழ்ந்த அறிவு, அது நன்றாக இருக்க வேண்டும். அதற்கடுத்து 9ஆம் பாவம் இறையருள், அது நன்றாக இருக்க வேண்டும். நன்றாக இருக்க வேண்டும் என்றால் 8 12ஆம் பாவம் தொடர்பு இல்லாமலும் 5 9ஆம் பாவம் தொடர்பு இல்லாமல் இருந்தால் அவர் லக்னம் இதையும் சாதிக்கக்கூடிய தன்மை அவருக்கு வந்துவிடும். இப்பொழுது இந்த முறையில் இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும். இருப்பினும் நம் நண்பர் ஒருவர் ஒரு ஸ்வீட் ஸ்டால் ஆரம்பித்தார். அவர் ஆரம்பிக்கிறப்ப 3 மாசத்துல அங்க இருந்த மாஸ்டர் வேலையை விட்டு நின்றுட்டார். அப்ப அவர் மனம் தளராம என்ன செய்யறதுன்னு தெரியலேன்னு என்கிட்ட வந்தார். நான் சொன்னேன் அவர்கிட்ட, நீங்க தொழில் ஆரம்பிச்சுட்டு நிப்பாட்டினா பார்க்குறவங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும், மற்றவங்க என்ன சொல்றான்னு எதிர்பார்க்காதீங்க, அதை காதில் வாங்காதீங்க, ஆள் மனசுல போடாதீங்க, உங்களால் முடியும்னு சொல்லி நீங்கள் ஒவ்வொரு வேலையாக ஆரம்பிங்க. அது எப்படி எனக்கு ஒன்றுமே தெரியாதே, ஏன் தெரியாது? அவர் முறுக்கு போடுறப்ப பார்த்துட்டே இருந்திருப்பீங்க, மிக்சர் போடுறப்ப பார்த்துட்டே இருப்பீங்க, அதை பார்த்ததை அப்படியே செஞ்சு பாருங்கன்னு சொன்னேன். அதை அப்படியே செஞ்சார். ஒவ்வொரு பொருளுக்கும் 2 தடவை 3 தடவை நஷ்டமாச்சு, தூக்கி கீழே போட்டுருவாரு. அப்படியே அப்படியே ஒரு வருஷத்துல ஸ்நாக்ஸ் போட்டு பழகிட்டார்.
அதன் பிறகு ஸ்வீட் ஜிலேபி போடுவார், சுத்த வராது, குதிரை ஜிலேபின்னு வித்துட்டார். ஒரு வருஷத்தில் பழகிட்டார். அப்புறம் ஒரு வருடத்தில் பேக்கரி ஐட்டம் போட்டு பழகிட்டார். இப்படியே விடாமுயற்சியோட அவர் செஞ்சு அவர் சக்ஸஸ் பண்ணிட்டார். இதுதான் வெற்றி. இந்த வெற்றிக்கு மூல காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மற்றவங்க ஆடா மாஸ்டர் போயிட்டாரு, எங்க நீ தொழில் செய்ய போறான் அப்படின்னு 10 பேர் சொல்லியிருக்காங்க. இவன் எப்படி தொழில் செய்வான், இவனுக்கு தொழில் தெரியாது அப்படின்னு ஒரு 10 பேர் சொன்னாங்க. நான் மெயின் அவர்கிட்ட சொன்னது அதுதான், மற்றவங்க சொல்றதை நீங்க காதுல வாங்காதீங்க, இந்த மனசுல போடாதீங்க. ஏன்னா உங்களுக்குள்ள இருக்க திறமை உங்களுக்கே தெரியல. நீங்க அதை அவங்க சொல்றதை கேட்டு அதை ஆள் மனசுல போட்டுக்கிட்டீங்கன்னா அடுத்து என்ன செய்யறதுன்ற ஐடியா வராது உங்களுக்கு. அதனால விடாமுயற்சியோட விலைவாசி கம்மியாக விற்கிறதுனால நீங்கள் கீழே போட்டாலும் பரவாயில்ல, ஒரு தடவைக்கு 2 தடவை போட்டு போட்டு பார்த்து பழகிங்கன்னு சொல்லி அதே மாதிரி பழகிட்டார் சார். அப்போ வெற்றி அடைஞ்சிட்டாருங்களா? அப்போ முயற்சியுடையார் இகழ்ச்சி அடைவார். வெற்றி எப்பயுமே முயற்சி வெற்றியை தரும். ஆதலால் எப்பொழுதுமே நாம் ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பும் பின்பும் நம்ம ஆள் மனசுல செய்ய முடியுங்கிற நம்பிக்கையை நம்ம முதல் வளர்த்துக்கணும். வளர்த்துக்கிட்டோம்னா அவசியம் வெற்றி அடையலாம். அதனால தான் என்ன சொல்றேன்னா, எப்பயுமே நம்மளால முடியாது அப்படின்னு நினைச்சா உங்களுக்கு அடுத்து சக்சஸுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாது. முடியும்னு நினைச்சீங்கன்னா திரும்ப திரும்ப செய்யறப்ப அதுல ஒரு தடவை ஃபெயிலியர் ஆகும். அடுத்து அதை கண்ணா குறை, அந்த குறையை சரி பண்ணுவோம். அதுக்கடுத்து ஒரு ஃபெயிலியர், அந்த குறையை அப்புறம் சரி பண்ணிக்கிடுவோம். அப்புறம் அடுத்து சக்சஸ். இப்படியே எல்லா காரியங்களையும் வாழ்க்கையில் வெற்றி அடைகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அந்த வாய்ப்பை யார் பயன்படுத்திக்கணும்? நம்ம தான் பயன்படுத்தணும். மனசை தளர விடாமல் எல்லாருமே ஜாதகத்தையும் பாருங்க, வேண்டாம்னு சொல்லலை. அதே நேரத்தில் நீங்கள் உங்கள் மனசை தளர விடாமல் நம்பிக்கையோடு இருந்து ஒரு காரியத்தை சாதிக்கணும்னு செஞ்சீங்கன்னா அவசியம் வெற்றி அடைவீங்க. நன்றி.